அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. நோன்பு திறக்கும் நேரம். 8வது படிக்கும் சிறுவன் நோன்பு திறப்பதற்காக தன் தாயுடன் வந்து அமர்கிறான். அவனுக்கு முன்னால் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த உணவு மெனுக்களை பார்த்துவிட்டு சற்றே கோபமாக கத்தினான். என்னம்மா, எந்த நேரம் பார்த்தாலும் கட்லட்டு, ஷவர்மா, ரோஸ் மில்க்கு, வேறு மெனுவே உங்களுக்கு கிடைக்கலையா என்று கத்தி ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறான். அதே நோன்பு திறக்கும் நேரம் பரபரப்பாக மனைவி சமையல் அறையில் வெந்து கொண்டிருக்கிறாள். கணவன் கத்துகிறான், கமெண்ட் அடிக்கிறான். பஜ்ஜி கொஞ்சம் வேகலை, இன்னும் கொஞ்சம் முறுமுறுன்னு இருக்கணும் அப்படின்னு கணவனுடைய கமெண்ட். நம்முடைய இஃப்தார்கள் எல்லாம் இப்படித்தான் பல வெரைட்டிகளோடு குதூகலமாக சென்று கொண்டிருக்கிறது. இன்றைய கலாச்சாரத்தில் ஸ்டார் ஹோட்டல்களை எல்லாம் புக் செய்து, சில இருக்கைகளை புக் செய்து கூட இஃப்தார் பார்ட்டியை வேறு விதமாக கொண்டாடி கொண்டாட்ட மூடிலே மகிழக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களும் இருக்கிறார்கள். நாம் அறியாத உலகத்திலே இன்னும் பல பக்கங்கள் இருக்கிறது உறவுகளே. பல மெனுக்கள் இருந்தாலும் கூட இந்த மெனுக்களை எல்லாம் ஜீரணிப்பதற்கு கொக்கோ கோலாவை மகரீப் தொழுகைக்கு பிறகு குடிப்பதற்கு ஓடும் உறவுகளை கொஞ்சம் யோசியுங்கள். நாம் வாழும் இதே இந்த உலகிலே, ஆப்பிரிக்க கண்டத்திலே சாதாரண உணவு கூட கிடைக்காமல் சஹர் செய்து கொண்டு, சாதாரண தண்ணீரை வைத்து கொண்டு, வெறும் பேரித்தம்பழங்களை வைத்து கொண்டு, அந்த மெனுவை மட்டும் வைத்துக்கொண்டு உணவு திறக்கக்கூடிய, நோன்பு வைக்கக்கூடிய உறவுகள் இன்றைக்கும் ஆப்பிரிக்கா கண்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் உகாண்டாவிலிருந்து வந்த ஒரு நண்பர் இங்கே உள்ள அந்த நோன்பு திறக்கும் காட்சிகளை பார்த்துவிட்டு சொன்னார், எங்கள் பகுதியில் ஒரு பள்ளிவாசல் இருக்கும், ரொம்ப சாதாரண கட்டிடம், ஒரு 2 பைப்பு ஒழு செய்கிறதுக்கு தண்ணி இருக்கும். நாங்கள் நோன்பு திறக்கப்பதற்கு கொண்டு போகக்கூடிய அந்த அவிச்ச பயிர், அதை அவர்கள் ஆச்சரியமாக பார்ப்பார்கள், அதை ஆசையோடு வாங்கி கொள்வார்கள் என்று சொன்ன அந்த செய்தியை நம்மோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். பொட்டலங்கள் கையிலே தரப்படுகிறது. இது என்ன என்று கேட்கிறார்கள். பிரியாணியா என்று சொன்னால், சி, நாங்கள் மந்தியை எதிர்பார்த்தோம் அல்லவா என்றெல்லாம் வார்த்தைகள் உதிரக்கப்படுகிறது. அரும்பு உறவுகளே, நம் குழந்தைகளுக்கு இது போன்ற உலகத்திலே இன்னும் இப்படிப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள் என்பதை புரிய வைப்போம். அதே நேரத்தில் இஃப்தார் பார்ட்டி என்ற பெயரில் பல ஆயிரங்களை, நம்மை பொறுத்த வரைக்கும் சாதாரண பணமாக இருக்கலாம், சில ஆயிரங்களை வீண் விரயமாக செய்து நீங்கள் உங்களுடைய அமல்களை பாழாக்கி கொள்ளாதீர்கள். அந்த பணத்தை உங்கள் தெருவில் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு கொடுத்து அறுசுவை உணவை அவர்கள் உண்டு நோன்பு திறப்பதற்கு வழிவகை செய்யுங்கள். இதுதான் இறைவனுடைய திருப்தியும் கூட. மறவாதீர்கள் உறவுகளே. புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.